அனைவருக்கும் வணக்கம். இப்போ மாலை 8:15க்கு நம்ம நிலாவை பார்த்துட்ருக்கோம். இந்த சைடு பாருங்கள், பக்கத்துலேயே சூரியனும் இருக்குது. தீக்குழம்பு போல் எரிஞ்சிக்கிட்டு இருக்குது. இன்னொரு பக்கம் பனி போல் மேகம் வெள்ளையாக இருக்குது. இந்த சைடு நிலா வந்து அமைதியாக சாந்தமாக அங்கே பாருங்கள் வெள்ளையாக இருக்குது. இது வந்து தெற்கு பகுதி. தெற்கு திசையில் பார்த்தோம்னா நிலா இருக்குது. ஜூம் பண்ணி பார்த்தேன், ஔவையார் பாட்டி தெரியுறாங்களான்னு தெரியல. எப்படி இந்த சைடு பக்கத்துலேயே திரும்புகிறேன். இது மேற்கு பக்கத்தில் சூரியன் மறைஞ்சிக்கிட்டு இருக்குது. சிவப்பு கலரில் பாருங்கள் எரியுது. கொஞ்சம் தான் திரும்புகிறாங்க பாருங்கள். ஒரு 90 டிகிரியில் திருப்பினோம்னா அங்கே நிலா இருக்குது. ஒரே நேரத்தில் நிலாவையும் சூரியனும் பார்த்தோம். இது வந்து ஜூலையில் எடுத்தது. இப்போ நம்ம பார்க்குறது வந்து எங்கள் வீட்டுக்கு முன்னாடியும் பின்னாடியும். இது வந்து நான் ஏப்ரலில் எடுத்திருந்தேன், பனிக்காலத்தில் எடுத்ததுங்க பாருங்கள். பனி வீட்டுக்கு முன்னாடி பனி இருக்குது. மேற்கு பக்கத்தில் நிலா இருக்குது. அப்படியே நான் ஒரு 180 டிகிரி திருப்புறேன் கேமராவை. அப்படியே வீட்டுக்கு பின்னாடி பார்த்திங்கன்னா சூரியன் மறையுது பாருங்கள். 8 திக்கும் கதிர்வீச்சு வருது. நல்லா அழகாக இருந்தது பார்க்குறதுக்கே. கீழே பனி இருக்குது பாருங்கள். பனி இது வந்து ரொம்ப தீவிரமாக ஒரு 2 நாளுக்கு முன்னாடி பனி இருந்தது. பனி இப்போது ஆவியாகி கொஞ்சம் ஒரு பாதி பனிக்கட்டி இன்னும் இருக்குது தரையில். இது வந்து மேற்கு பகுதி. இப்போ நான் அப்படியே அகெயின் பின்னாடி உள்ளது வீட்டுக்கு பின்னாடி அப்படியே நான் முன்னாடி திருப்புறேன் 180 டிகிரி. இங்கே பார்த்தோம் அப்படின்னா நிலா இருக்குது. இது வந்து மாலை ஒரு 7:45 8 மணிக்குள்ளே தான் இது இருக்கும். இன்னும் வெளிச்சமாக இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம அடுத்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அடுத்த வருங்காலத்தில் ஒரு சமயத்தில், அதாவது ஏப்ரல் மாதத்தில் நிலாவும் சூரியனும் 180 டிகிரி தூரத்தில் இருக்குது. இப்போ வந்து ஜூலை மாதத்தில் பார்க்கும்போது பக்கத்தில் பக்கத்தில் இருக்குது. தெற்கும் மேற்குமா இருக்குது. 90 டிகிரி வித்தியாசத்தில் தான் இருக்குது. இதுக்கான காரணத்தை என்ன அப்படிங்கிறத வருங்காலத்தில் நம்ம வீடியோவில் பார்க்கலாம். எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.